வணக்கம். விலைமதிப்பில்லாத சொத்து எது என்பதை விளக்கும் ஒரு குட்டி கதையை பார்க்கலாம் வாங்க. வறுமையில் வாடிய ஒருவன் ஜென் குருவை சந்திக்கச் சென்றான். குருவே, நான் பாவப்பட்ட ஏழை. என்னிடம் என் உயிரைத் தவிர வேறு எந்த சொத்தும் இல்லை. நான் நல்ல வசதியுடன் வாழ ஒரு வழியை காண்பிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டான். நான் உனக்கு ஐந்தாயிரம் ரூபாய் தருகிறேன். உன் கைகளை வெட்டிக் கொடு. நீங்கள் தரும் ஐந்தாயிரம் ரூபாய்க்காக என் கைகளை இழக்க என்னால் முடியாது. அப்படியென்றால் பத்தாயிரம் ரூபாய் தருகிறேன். உன் கால்களையாவது வெட்டிக் கொடு. யாராவது பத்தாயிரம் ரூபாய்க்காக கால்களை இழப்பார்களா குருவே? ஒன்று செய், உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம். முப்பதாயிரம் ரூபாய் தருகிறேன். உன் கண்களை மட்டும் எனக்கு கொடுத்து விடு. அது முடியாது குருவே. சரி, கடைசியாக ஒரு லட்சம் ரூபாய் தருகிறேன். உன் உயிரை கொடுத்து விடு. குருவே, எதற்காக இப்படி கேட்கிறீர்கள்? ஒரு லட்சம் அல்ல, பல லட்சம் கொடுத்தாலும் நான் உயிரை கொடுக்க மாட்டேன். அதை கேட்டு புன்னகைத்த குரு, எவ்வளவு தொகை கொடுத்தாலும் தர விரும்பாத விலைமதிப்பில்லாத உயிரை கொண்டுள்ள நீ எப்படியப்பா ஏழையாக முடியும்? அவனுக்கு தெளிவு பிறந்தது. தன்னிடம் உள்ள கைகளும் கால்களும் கண்களும் உயிரும் எவ்வளவு மதிப்புடையவை என்பதை புரிந்து அவன் மிகவும் உற்சாகமாக புறப்பட்டுச் சென்றான்.